அப்படியே வெளியே சொல்லுங்க சார். கொஞ்சம் வெளியே சொல்லுங்க சார்.
நம்ம ஒயிட் ஷர்ட் நண்பர்கள், ஒயிட் ரோஸ் நண்பர்கள் ரெண்டு ஒண்ணுதான். வெள்ளை ரோஜாக்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எல்லாரும் கிட்ட வந்துருங்க. தயவுசெய்து சார், இந்த மாடு கடவரத்துக்கே வர தயவுசெய்து பார்வையாளர் மேலே ஏறி உட்காருங்க. அண்ணே இங்க இருக்க வெள்ளை சட்டையிலா அண்ணே எந்திரிங்க, நல்லா பின்னாடி தள்ளிருங்க. அண்ணே பின்னாடி தள்ளிருங்க. மாடு கடவரத்துக்கு வர டீம் வந்து உங்க மேல விழுந்துருவாங்க. எல்லாரும் பின்னாடி வந்துருங்க. தம்பி இந்த முன்னாடி நிற்கிற நம்ம நண்பர்கள்
கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வலசை கார்த்திக் ராய சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலை அடுத்ததற்கு குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள்.
Okay right.
இதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தமரை கொடிக்குளத்தை சேர்ந்த கழுத்து கருப்பார் கோவில் காலை. அந்த காலை அடுப்பதற்கு சேலம் திருமணி நாடு மேலவரை கருப்பர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பட்டை சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் KR Alagupandi அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து உள்ளூர் நாடு குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்தவர்கள் நினைவாக விஜயன் டிரைவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி வீரர்கள். அதனைத் தொடர்ந்து உள்ளூர் நாடு கோட்டத்தப்பட்டி திருப்பதி தேவர் சார்பாக திருவாரூரை சேர்ந்த தினேஷ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு கோயில் அருந்தாபுரை சேர்ந்த இளமன ஏமன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக குட்டிமேக்கன்பட்டியை சேர்ந்த RMP Perumal counter அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்களுக்கு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். தற்சமயம் 11வது சுற்று நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டுள்ள காலை வலசை கார்த்திகராயன் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கும்பங்காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் PR Rajasekaran சார்பாக 1001. அரிட்டாப்பட்டி வடமஞ்சி விட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1001.
பூண்டி கேசவன் சார்பாக 501, அச்சம்பட்டி தேவா சார்பாக 501, அழகு மண்ணி மீத புஜி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயல் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குமாரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலைகளா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டில் புகழ் பாண்டிக்கோயில் ஒத்தோடு பாண்டியபுரம் மாட்டின் உரிமையாளர் ஏஎம்சி அருணம்பலம் சார்பாக 1 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரதேச எளியர்பட்டி வாடிவாசல் படம் வாடிவாசல் புகழ் வீராராம் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையா காலைகளா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாண்டிக்கோயில் ஒத்தரோடு பாண்டியபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் அப்பு அருணம்பரம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் ஏரியாக்கோட்டு வாடிவாசல் புகழ் வீரா ராம் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வலசை கார்த்திகாயர் சார்பாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் சாலை சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் யா ஒத்தகுடி கொடிகளும் கழுத்து கருப்பர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சேலம் திருக்குடி நாடு மேலவளவு கருப்பர் வருகிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயேந்திரன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு வயது என்றாலே வடமாடு என்றாலே அந்த முதல் ஓட்டு வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சேர்ந்த பால்பாண்டி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு கோயில்பட்டியை சேர்ந்த திருப்பதி தேவர் அவர்கள் சார்பாக திருவாரூரை சேர்ந்த தினேஷ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அருணாப்பட்டியை சேர்ந்த இளம நாயகர் அவர்கள் வருகிறார். அதனைத் தொடர்ந்து குட்டி வைக்கம்பட்டியை சேர்ந்த RNT Perumal Rama Bheeman விஸ்வாசிக் அவர்களது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாளர் ஐயன்தாண்டி பாண்டிசாமி தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டியினுடைய வடமஞ்சு விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. பூண்டி கேசவன் சார்பாக பந்தயமாட்டினுடைய உரிமையாளர் பூண்டி கேசவன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. Tamilnadu பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor V R Rajasekar ஐயா சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அலங்கை மங்கை மைந்தார் ஜுஜி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. வடமாறு புகார் பாண்டிக்கோ ஒத்தோடு அப்பு காலையோட உரிமையாளர் பாண்டியபுரம் சார்பாக அப்பு கிளப் அருணபுரம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் எளியப்பட்டு வாடிவாசல் புகார் வீராராம் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. ஒய்யந்தான்பட்டி மாதவன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஒய்யந்தான்பட்டி மாதவன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. பைனான்ஸ் கார்த்திக் சார்பாக. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை 1 2 10,001 பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் பி மோத்தியார் பி அவர்கள் துவங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வலசை கார்த்திக் ராவ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது.
மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம்.
10 நிமிடங்கள் என்றாலும் தனக்கு தானே நிலையில ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வலசார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காளையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே சிறப்பு பெற்ற மருதிப்பட்டியை சேர்ந்த வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து திரும்புகின்றார் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன். அப்படி சத்தம் கை தூக்கிட்டாங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டு துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தியார் பி அவர்கள் துவங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா அலங்கை கேடி காம்பஸ் அலங்கை மல்லாத்துபுரம் சார்பாக மிக சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவையுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor B R Rajasekar ஐயா வழங்குகின்ற 1-1 1001 சிறப்பு பரிசு. அச்சம்பட்டி தேவா சார்பாக 501 சிறப்பு பரிசு. அரிட்டாப்பட்டி வடமஞ்சு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1-1 1001 சிறப்பு பரிசு. அலங்கை மன்னி மைந்தர் ஜுகி சார்பாக 1-1 501 சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் பாண்டிக்கோவில் வத்தோடு அப்பு கடையுடைய உரிமையாளர் அப்பு பரிசு அருணம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் ஏஆர் 10 வாடிவாசல் புகழ் வீராரம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. புளியாம்பட்டி மாணவன் சார்பாக 1-2 501 சிறப்பு பரிசு. விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1-2 10,001 பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கமலை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ஓட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையில் நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை கேரி டாப்பாய்ஸ் மல்லாத்து பிரஸ் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஏன்னா வடமஞ்சுவிரட்டு ரொம்ப அமைதியா இருக்க. எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வலசை கார்த்திகாயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வெற்றி ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அலங்கை ஒன்றிய குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டு இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்ட கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி, இங்க நின்று கத்தக்கூடாது. அப்புறம் நீ போனீங்க அறிவிப்பு. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வலசை கார்த்திகேயன் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி 3 நிமிடங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் யார் ஒன்றரை கொடிக்கலாம் கருப்பர் கோயில் காலை, அந்த கருப்பு கருப்பர் கோயில் காலை, அந்த காலை அடங்குவதற்கு சேரும் திருவடி நாடு மேலவர்கள் கருப்பர்கள் தாங்களை தாக்கத்துக்குமாறு கோரிக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்பாக.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பெருமாள் திருவிழாவுடைய 11வது சுற்று நிகழ்ச்சி. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துவா? பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். மதுரை மாவட்டம் வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அழகு போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அலங்கை ஒன்றிய குமார வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் கொம்பன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டம் குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அழகு போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக விளையாடிய வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடியது. இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பரிசுகளை மட்டப்பாறை சேர்ந்த திரு வினோத் அவர்களை வந்து வருகிறார். சென்னையிடம் வேன் கிளம்புனா அதனால வேன்ல வந்தவங்க எல்லாரும் கிளம்புங்க. சென்னையிடம் வேன் கிளம்புனா அதனால வேன்ல வந்தவங்க எல்லாரும் கிளம்புங்க.